கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்களை யாவரையும் ரோமர் 9:5 படியாக சர்வத்திற்கும் மேலான தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி இந்த வார்த்தை நேரத்திற்குள்ளாக உங்களை அழைக்கிறேன். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் காலைதோறும் அவர்களுடைய டிவி, ரேடியோ இவைகளை யாவற்றையும் அவர்கள் ஸ்விட்ச் ஆன் செய்து கொண்டு அவர்கள் வேலைகளுக்கும் இல்லைன்னா பள்ளிக்கூடத்திற்கும் கல்லூரிகளுக்கும் கிளம்பி கொண்டிருப்பார்கள். யாவரும் எதிர்பார்க்கிற ஒரு செய்தி என்னதென்றால், யாராவது ஒரு ஊழியக்காரர் அவங்களுக்கு ஒரு விடுதலை தருகிற மாதிரி, இல்லை என்றால் ஒரு சமாதானத்தை கட்டளையிடுகிற மாதிரி ஒரு செய்தியை கொடுப்பார்களா என்றுதான் இன்றைக்கு அநேகர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இன்றைக்கு எத்தனை விடுதலை செய்திகளையும் எத்தனை சமாதானத்துக்குரிய செய்திகளை கேட்டாலும் இன்றைக்கு கிறிஸ்தவர்களே, நீங்களே உங்களை ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு அந்த விடுதலை கிடைத்து விட்டதா? உங்களுக்கு அந்த சமாதானம் இருக்கிறதா? இல்லை, இன்றும் மோசமாக போய்கொண்டேதான் இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு உண்மையான விடுதலையை நீங்கள் பெற்றுக்கொள்ளாதபடியினால். அங்கதான் பாருங்க, இன்றைக்கு நான் ஒரு வித்தியாசமான செய்தியை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன், கவனமாக கேளுங்கள். உண்மையான விடுதலை எங்கு கிடைக்கும் என்றால், யோவான் 8:32 ஏசப்பாவே சொல்கிறார், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்படி என்றால் ஏதோ ஒரு சத்தியம் இருக்கு, அந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொண்டால்தான் உங்களுக்கு உண்மையான விடுதலை உண்டாகும் என்று ஏசப்பா சொல்லியிருக்கிறார். அதே யோவான் 8ஆம் அதிகாரத்துல தான் அந்த என்ன சத்தியம் என்கிறதை அங்கே ஏசப்பாவே சொல்கிறார் பாருங்க. ஏனென்றால் ஒரு பெரிய ஒரு வாக்குவாதம் நடக்கிறது. ஆனால் யோவான் 8:24 பாருங்க, ஏசப்பா அந்த பரிசேயர்களுக்கு வந்து பகிரங்கமாக அவர் யார் என்பதை அவர் பாருங்க வெளிப்படுத்துகிறார் பாருங்க. அங்க இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இரண்டாம் பகுதியை பாருங்க, நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்றார். யாருங்க? நானே அவர் என்றால் யார்? நீங்க அநேக கிறிஸ்தவர்கள் இந்த அவர் யார் என்று தெரியாமல் இருக்கிறார்கள். ஆனா 3 வசனங்களுக்கு பிறகு யோவானே அழகாக எழுதியிருக்கிறார் பாருங்க. அந்த அவர் வேற யாரும் கிடையாது, அவர் பிதாவை குறித்து தான் பேசினார் என்று அவங்க அறியாமல் இருந்தார்கள். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லி இருக்கிறார்? நானே அந்த பிதா என்று நீங்கள் விசுவாசியா விட்டால் உங்கள் பாவங்களிலே நீங்கள் சாவீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதுதான் சத்தியம் என்று பாருங்க. 30ஆம் வசனத்துல இருந்து நீங்க வாசித்து பாருங்க. அதே யோவான் 8ஆம் அதிகாரத்துல இந்த உபதேசத்தின் மேல் அநேகர் விசுவாசம் வைத்தார்கள். இந்த உபதேசத்தில் நிலைத்திருக்கிறவர்களை தான் ஏசப்பா மெய்யான சீஷர்கள் என்று அழைத்தார். அது மட்டும் கிடையாது, கடைசியாக 32ஆம் வசனத்துல இந்த சத்தியம் என்ன சத்தியம்? நானே அவர், இயேசு கிறிஸ்துவாக வந்திருக்கிற நான் தான் உங்களுடைய பிதாவாகிய தேவன் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இதுதான் சத்தியம். இந்த சத்தியத்தை அறிந்து கொள்வீர்கள், இந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள், நீங்க எத்தனை சத்தியமான செய்தியை கேட்டாலும், எத்தனை விடுதலைக்குரிய செய்திகளை கேட்டாலும், ஆசீர்வாதம் செழிப்பென்று கேட்டாலும், இன்றைக்கு உண்மையாகவே இந்த சத்தியம் உங்களுக்குள்ளாக இல்லாவிட்டால் உண்மையாக இயேசு கிறிஸ்துவின் கரத்தினால் பெற்றுக்கொள்கிற விடுதலை உங்களிடம் இன்னும் வந்து சேரவே இல்லை. இதுதான் உண்மை. நீங்கள் இந்த சத்தியம் இல்லை என்றால் உங்களுக்கு விடுதலை கிடையாது. இன்னைக்கு இந்த விடுதலை என்றால் என்ன, அதை குறித்து தான் இன்னைக்கு நான் பேச போகிறேன். இன்னைக்கு உங்களுக்கு அநேக காரியங்களுக்கு விடுதலை தேவை. சமாதானம் இல்லை, பணம் இல்லை, நிறைய பேருக்கு நல்ல சுகம் இல்லை, நிறைய பேருக்கு பலவீனமாக காணப்படுகிறார்கள். இவை எல்லாவற்றிலும் இருந்து உங்களுக்கு விடுதலை தேவை. இங்குதான் நான் கற்றுக் கொடுக்க போகிறேன். ஏனென்றால் இன்றைக்கு நீங்கள் உண்மையான சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்கிற பிள்ளைகளாக இருக்கணும். இன்னைக்கு உண்மையான விடுதலை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகளாக இருக்கணும். இதுதான் உண்மையான ஆசீர்வாத செய்தி. அப்படி என்றால் இரண்டு விதமான விடுதலை இன்றைக்கு நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன். ஒன்று என்னதென்றால் இம்மைக்கான விடுதலை. அப்படி என்றால் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கிற விடுதலை. இன்னொன்று என்னதென்றால் மறுமைக்கான கிடைக்கிற விடுதலை. அப்படி என்றால் அது ஒரு நிரந்தரமான விடுதலை. இம்மைக்கான விடுதலை, உடனடி விடுதலை, இது என்னது? சங்கீதம் 34:17 அங்க தாவீது சொல்கிறார், நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டு அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களிலிருந்து இருந்து நீங்களாக்கி விடுவார் என்று அங்க தாவீது சொல்லுகிறார். இது உடனடியாக கிடைக்கிற விடுதலை. சங்கீதம் 34:4 பாருங்க, தாவீது சொல்கிறார், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விடுகிறார். இது உடனடியாக கிடைக்கிற ஒரு விடுதலை. இது கர்த்தருடைய கரத்திலிருந்து கிடைக்கிற ஒரு விடுதலை தான். ஆனாலும் பாருங்க, இது முற்றிலுமாக நீதிமானுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு காருண்யம். இது உண்மையாகவே நம்மளுக்கு கிடைக்கிற விடுதலை, இம்மையிலே கிடைக்கிற விடுதலை. உடனடியாக கர்த்தர் நம்மளுக்காக செவி கொடுக்கிறார், உடனடியாக நம்மளை காப்பாற்றுகிறார். இது நிறைய பாவிங்களுக்கு பொருந்தாது. ஏனென்றால் நீதிமான்களுக்கு கர்த்தர் விசேஷித்த விதமான ஒரு காரணியத்தை கொடுத்திருக்கிறார். அதனால தான் பாருங்க, இந்த இம்மைக்கான விடுதலை என்றால் என்ன என்றால், உங்களுடைய வாழ்க்கையிலும் அநேக நேரத்துல திடீர் திடீர் என்று பிரச்சனைகள் வரும். திடீர் திடீர் என்று எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கும். திடீர் திடீர் என்று ஒரு குறைவு காணப்படும். அந்த நேரத்தில் ஏசப்பா உங்கள் மத்தியில் வந்து உடனடியாக உங்களுக்கு ஒரு விடுதலை தருகிறார். இது இம்மைக்கான விடுதலை. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்க. இன்னைக்கு ஒருவேளை ஒரு பெரிய ஒரு கார் விபத்திலிருந்து ஒரு முடி அளவுல ஏசப்பா உங்களை காப்பாற்றி இருப்பார். இம்மைக்காக ஏசப்பா உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். நீங்க ரோட்ல நடந்து போய் கொண்டிருக்கிறீங்க, ஒரு லாரி ஏத்தாப்புல வந்தது, ஆனா அது எப்படியோ திசை திருப்பி விட்டார் ஏசப்பா. இம்மையில பாருங்க, ஒரு முடி நுழைவுல உங்களை வந்து காப்பாற்றுகிற தேவன். ஒருவேளை ஒரு மிருகம் உங்களை அட்டாக் செய்யலாம், இல்லை என்றால் உங்களுக்கு சடன் ஒரு ஹார்ட் அட்டாக் வரலாம், இல்லை என்றால் ஒரு பூகம்பத்துல மாட்டிக்கொள்ளலாம், இல்லை என்றால் ஒரு வெள்ள பெருக்கத்தில் நீங்கள் மாட்டிக்கொள்ளலாம், இல்லை என்றால் நீங்க பிளைட்ல பறந்து கொண்டிருப்பீங்க, உங்க பிளைட்ல ஏதாவது பிரச்சனையா இருக்கலாம். ஆனால் இதுல வந்து பாருங்க, ஏசப்பா ஒருவேளை உங்களுக்கு அந்த நிமிஷத்துல அந்த நொடியில உடனடியாக ஒரு விடுதலை தருகிறார், உடனடியாக உங்களை காப்பாற்றுகிறார். இப்படி அவர் காப்பாற்றும் பொழுது இதுதான் இம்மைக்காக அவர் உங்களுக்கு கட்டளையிடுகிற விடுதலையாக இருக்கிறது. ஆமென். ஆனால் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இப்படி இம்மைக்காக உடனடியாக கிடைக்கிற இப்படிப்பட்ட விடுதலைகள் நிரந்தரமானதா? இது ஒரு பரிபூர்ணமான விடுதலையா? அங்கதான் நீங்க யோசித்து பார்க்கணும். இல்லை. ஏனென்றால் ஒருவேளை ஒரு தடவை ஒரு கார் விபத்திலிருந்து ஏசப்பா காப்பாற்றி இருக்கலாம். ஆனா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அதே மனுஷன் ஒரு பஸ்ல சென்று கொண்டிருக்கும் போது ஒரு ஆக்சிடென்ட் ஆகி விடுகிறது. அந்த ஆக்சிடென்ட்ல மரித்து விடுகிறார். அப்படி என்றால் ஏசப்பா எங்க போய்விட்டார்? அந்த நேரத்துல இம்மைக்காக அந்த நேரத்துல உன்னை விடுவித்தாரே, ஏன் இந்த ஆக்சிடென்ட்ல இருந்து ஏசப்பா உங்களை விடுவிக்கவில்லை? இங்கதான் பாருங்க ஒரு கேள்வி எழும்புகிறது. ஒவ்வொரு முறையும் ஏசப்பா உங்களை காப்பாற்றி கொண்டிருப்பாரா? நிஜமாவே யோசித்து பாருங்க. நிஜமாவே அண்ணாதருக்கு ஒரு உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஏனென்றால் ஏசப்பாவால செய்ய முடியாதுங்கிறது காரியம் கிடையாது. அவரால் நிஜமாகவே இந்த காரியத்தை செய்ய முடியும். ஆனால் ஏன் அப்படி அது நடக்கிறது இல்லை என்றால், இந்த மறுமைக்கான கிடைக்கிற அந்த விடுதலை ஏன் நம்மளுக்கு தினந்தோறும் ஒவ்வொரு வருடமும் நாம் மரிக்கும் வரை அது கிடைக்கிறது இல்லை என்றால், இன்றைக்கு இயேசு கிறிஸ்து நம்மளை இம்மைக்கான விடுதலைக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கு மறுமைக்கான விடுதலைக்கும் அவர் நம்மளை அழைத்திருக்கிற தேவனாக இருக்கிறார். ஏனென்றால் இம்மைக்காக கிடைக்கிற விடுதலை அது நிரந்தரம் இல்லாத ஒரு விடுதலை. ஆனால் மறுமைக்காக நீங்கள் தேடுகிற விடுதலை அது நிரந்தரமானது, அது உங்களுக்கு கிடைக்கிற ஒரு சுதந்திரமானது. ஆனா இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு உலகத்துல இருக்கிற யாவரும் எல்லாருமே இம்மைக்கான விடுதலைகளை மட்டுமே நோக்கி சென்று கொண்டிருக்கிறாங்க. ஏனென்றால் அவர்கள் பரிபூர்ணப்படவில்லை, இன்னும் பால் குடித்துக் கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்களாக காணப்படுகிறார்கள். அப்படி என்றால் இன்றைக்கு உண்மையான கிறிஸ்தவர்கள் இம்மைக்கான விடுதலை அல்ல, மறுமைக்கான கர்த்தர் ஆயத்தப்படுத்தின அந்த விடுதலையை மட்டும்தான் நாம் தேட முடியும். இது பாருங்க, இம்மைக்கான விடுதலையை விட இது முற்றிலும் மாறுபட்ட ஒரு உபதேசம். 1 யோவான் 4:4 அதான் பாருங்க, இதை குறித்து யோவான் சொல்கிறார், பிள்ளைகளே நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து நீங்கள் அவர்களை ஜெயித்தீர்கள். எப்படி என்றால் ஒரு விடுதலை பெற்றீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். அப்படி என்றால் ஒரு கண்டிஷன் இருக்கிறது. நீங்க மறுமைக்கான ஒரு விடுதலை பெற வேண்டும் என்றால் நீங்கள் தேவனால் உண்டாயிருந்த பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அதே தான் பாருங்க, 1 யோவான் 5:4 அதே யோவான் சொல்கிறார், தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். அப்படி என்றால் விடுதலை பெற முடியும். தேவனால் பிறப்பதெல்லாம் நீங்கள் உலகத்தில் இருக்கிற எல்லா விடுதலையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அங்கேயும் பாருங்க ஒரு கண்டிஷன், நம்முடைய விசுவாசமோ உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அப்படி என்றால் எப்படிப்பட்ட விடுதலை இது? எப்படிப்பட்ட விடுதலை இது? இது கலாத்தியர் 5:1 சொல்கிறது போல, கிறிஸ்து நமக்கு உண்டாக்கின சுவாதீன நிலைமையில நாம் நிலை கொண்டிருக்கிற ஒரு விடுதலை. இனிமேல் நீங்க அடிமைகள் கிடையாது. இது ஒரு நிரந்தரமான ஒரு விடுதலை. இம்மைக்கான விடுதலை கிடையாது. நிரந்தரமாக உங்களை என்ன செய்கிறார்? காப்பாற்றுகிறார், ஒரு விடுதலை தருகிறார். 2 கொரிந்தியர் 10:3-4 பாருங்க, அங்கே எழுதப்பட்ட ஒரு காரியம், நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாக இருந்தாலும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்திற்கு கேற்றவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குறதுக்கு தேவ பலனுமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்படி என்றால் தேவனுடைய பலத்தை பெற்று நாம் முற்றிலுமாக நாம் பரிபூரணம் அடைந்து நாம் அரண்களை நிர்மூலமாக்குகிற அந்த பலனை பெற்றுக்கொள்ளும் பொழுதுதான் அது நம்மளுக்கு கிடைக்கிற மறுமைக்கான விடுதலை. ஹல்லேலூயா. அப்படி என்றால் மெய்யான விடுதலை என்னதென்றால் இந்த மறுமைக்கான விடுதலை தான். அதுல மிக மிக முக்கியமான விடுதலை என்ன தெரியுமா? மரணத்தின் பிடியிலிருந்து உங்களுக்கு கிடைக்கிற விடுதலை. ஏனென்றால் கடைசியாக பறிக்கப்பட போகிற சத்துரு மரணம். இந்த மரணத்தை நீங்கள் ஜெயிப்பதற்கு உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. அப்படிதானே? மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற, அப்படி என்றால் நம்மளுக்கு விடுதலை கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அப்படி என்றால் கடைசியாக நாம் ஜெயிக்க வேண்டிய ஒரு சத்ரு என்னென்றால் மரணம். எப்படி என்றால் சரீர பிரகாரமான மரணத்தை கிடையாது. அது கண்டிப்பா நம்ம சரீர பிரகாரமாக நாம் மரித்து தான் ஆக வேண்டும். ஆனால் நம்மளுடைய ஆவி மரணத்திற்குள்ளாக நம்ம போய்விடக்கூடாது. நம்மளுடைய ஆவி நித்திய ஜீவனை நோக்கி அந்த விடுதலை பெற்றுக்கொள்கிற ஒரு விடுதலையாக இருக்க வேண்டும். இதுதான் மறுமைக்கான விடுதலை. இந்த விடுதலை எப்படி பெற முடியும் என்றால், யோவான் சொன்னது போல நம்முடைய விசுவாசமோ உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
விசுவாசம் நல்லா புரிந்து கொள்ளுங்க. என்ன விசுவாசம்ங்க? நான் முதலாவது சொன்னேன் தெரியுமா, என்ன விசுவாசம்? இயேசு கிறிஸ்துவே சொல்கிறார் யோவான் 8:24, நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால். இந்த விசுவாசம் தான். நீங்க அந்த விசுவாசியாவிட்டால் யார் அந்த அவர்? 27ஆம் வசனம் பிதா என்று சொல்கிறது. இயேசு கிறிஸ்துவாகிய நான் தான் அந்த பிதா என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள். அங்கதான் பாருங்க, 30ஆம் வசனத்துல அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. 31ஆம் வசனத்துல இந்த உபதேசத்தில், இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் நீங்கள் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, மிக மிக முக்கியமான ஒரு விடுதலைக்குரிய ஒரு சத்தியம் அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. 32ஆம் வசனத்துல இந்த விசுவாசம், நம்முடைய விசுவாசமோ உலகத்தை ஜெயிக்கிற விசுவாசம், இந்த விசுவாசம் தான் உங்களுக்காக போதிக்கப்படுகிற சத்தியம். இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். என்ன சத்தியங்க? நானே அவர் என்ற அந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அருமையான கிறிஸ்தவர்களே, இன்றைக்கு எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களை, உங்களுடைய சிந்தனைகளையும் உங்களுடைய இருதயங்களையும் ஸ்திரப்படுத்திக் கொள்ள வேண்டுமா? உண்மையாக இந்த விசுவாசத்திற்குள்ளாக வாருங்கள். இன்னைக்கு அநேகர் காலியான பாத்திரங்கள், இன்னைக்கு செழிப்பு உபதேசம், ஆசீர்வாதமான உபதேசம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. உண்மையான விடுதலை வேணுமா? மறுமைக்கான விடுதலை வேணுமா? இதுதான் சத்தியம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யாவரையும் அடுத்த வாரம் நான் சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆமென்.
மாதாந்திர உபவாச கூட்டம் வருகிற 24ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரையிலும் நடைபெறுகிறது. நடைபெறும் இடம் JJCC ஜெப வீடு, ஜெபஞானபுரம் தெரு, சாத்தான்குளம். தீர்க்க தரிசன செய்தி அளித்து வருகின்ற யாவருக்கும் தனித்தனியாக ஜெபிக்க இருக்கிறவர் நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து வருகிறார் ஊழியங்களின் ஸ்தாபகர் சகோதரர் ஸ்டீபன் சேனாதிபதி அவர்கள். கூட்டத்தின் முடிவில் வருகின்ற அனைவருக்கும் மதிய உணவும் வழங்கப்படும். வாருங்கள், ஆண்டவர் இயேசு அருளும் அற்புத சுகத்தையும் விடுதலையையும் பெற்றுச் செல்லுங்கள்.